என்னதானாக்கா வழியில ஒரு வேப்ப மரத்தை கூட காணோம். அதானே தேவி, நானும் பார்க்க ஒரு மரமா கண்ணில் பட்டுமான்னு ஒன்னத்தையும் காணோமே. ஏம்மா இந்த அங்க ஒரு வேப்ப மரம் இருக்கு பாருமா. சரி சீக்கிரமா வாங்க, போய் ரெண்டு இலைய புடுங்குவோம். என்ன மற்ற இடத்துல கொஞ்சமா வெளிச்சம் இருந்துச்சு, இங்க இவ்வளோ இருட்டா இருக்கு. ஒரு வேளை பேய் எது இருந்தா என்ன செய்யறது? என்ன தேவி அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க? ஏறு மரத்துல ஏறி ஒரு கொப்பை உடைச்சு போடு, ஆளுக்கு ரெண்டு இலைய எடுத்துட்டு போவோம். இருங்கதானாக்கா ஏறுறேன். என்ன தேவி அசையாம நிக்க, கீழே இறங்கு போவோம். தனாக்கா பேய். என்னது பேயா?
எது பேயா?
ஏம்மா ஏம்மா ஏம்மா
எது இது எந்திரில? அடச்சி, இதை பார்த்தா இந்த நாய் பயந்துச்சா? ஏ தேவி லூசு, அது ஒன்றும் பேய் இல்லை. எவனோ கிழிஞ்ச துணி தூக்கி மேலே ஓட்டிருக்கான், அதை பார்த்து பயந்துருக்கியே. நீ பயந்தது இல்லாமல் எங்களையும் சேர்த்து பயமுறுத்தி வச்சிருக்க. அடச்சி எந்திரி.
துணியா அது? இதுக்கா நான் இப்படி பயந்தேன்? அதான பார்த்தேன், என்னடா வேப்ப மரத்துல போய் பேய் இருக்குதான்னு. ஆனா தேவி இருந்தா நீ இவ்வளவு பயப்படக்கூடாது தேவி. சரி நீ இலைய பறிச்ச வரைக்கும் போதும். ஏ பிள்ளைல அங்க வாங்க, ஆளுக்கு ரெண்டு இலைய எடுத்துட்டு நடங்க. எல்லா கையிலும் வேப்பிலை இருக்குல்ல? பெரிய பொண்ணு நீ மறக்காம வேப்பிலைய வச்சுக்கோ, கீழே எங்கேயும் போட்டாத.
சரி தனாக்கா, வாங்க போவோம்.
எப்பாடி ஒரு வழியா இவளை இழுத்துட்டு கோயிலுக்கு வந்தாச்சுப்பா.
அடேங்க அப்பா, எவ்வளோ பெரிய கோபுரம்.
என்ன பெரிய பொண்ணு புதுசா பாக்குற மாதிரி பாக்குற? நம்ம எப்பயும் வர கோயில் தானே அது?
இல்லைக்கா, அடுத்த வருஷம் கல்யாணம் முடிச்சு அந்த கோயிலுக்கு வர முடியுமா என்னன்னே தெரியல. அதுதான் கடைசியாக ஒரு தடவை பார்த்துக்கலாமேன்னு பார்த்தேன்.
ஆமா, இவ அப்படியே கல்யாணம் முடிச்சு ஃபாரின் போக போறா, பக்கத்துல தானே போக போற, அதெல்லாம் வருஷம் வருஷம் வந்துக்கலாம். முதல்ல போய் சாமி கும்பிடுப்பா. இந்தனாக்கா தண்ணி ஊத்த குடம் கொண்டு வந்தீங்களா இல்லையா? ஆ அதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் ஜெயா. இந்தா அங்க பைப் இருக்கு பாருங்க, வாங்க ரெண்டு போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துருவோம். சரி வா ஜெயா, போயிட்டு வந்துடும். ஏ பிள்ளைலா நீ இந்த கோயிலுக்குள்ள போய் இருங்க, நாங்க இந்த வந்துடுறோம். தனாக்கா நீங்க ரெண்டு குடத்தையும் வைங்க, நான் போய் தண்ணி அடிக்கேன். ஜெயா போதும். ஜெயா வேப்பிலைய வச்சிருக்கே, கீழே போட்டியா? அதெல்லாம் கையிலே வச்சிருக்கேன் தனாக்கா. சரி அந்த வேப்பிலைய உருவி இதுல போடு, நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி எடுத்து வந்திருக்கேன். ரெண்டையும் கலந்து போய் கொடி மரத்துல ஊத்திட்டு வருவோம். வாங்கக்கா சீக்கிரமா போவோம், பிள்ளையெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.